எல்லாருக்கும் வணக்கம். நேத்தி நடந்த மாநாட்டை பற்றி தான் இப்போ நாங்கள் பேச வந்திருக்கோம். நேத்தி நடந்த மாநாட்டில் வந்து மாவீரன் காடுவெட்டியாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் தான் ரெண்டு மூணு பேர் தான் பேசியிருக்காங்க. அதில் ஐயா GK மணி ஐயா அவர்கள் அப்பாவை பற்றி ரொம்ப உருக்கமாக பேசினார். அதே போல் அப்பா மாவீரன் இருக்கக்குள்ள இந்த வன்னியர் இந்த கட்சி வந்து மாநில கட்சியாக இருந்துச்சு, இப்போ அந்த கட்சிக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உண்மையை அவர் வாயாலே அந்த இடத்துல மக்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கிறாங்க. அதே போல் அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்பாவை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. அந்த கட்சிக்காக எவ்வளோ பாடுபட்டாங்க, எவ்வளோ தியாகம் பண்ணாங்க எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி அதையும் பேசினாரு. இப்போ இருக்க பூத்தா ஐயா அருண்மணி ஐயா அவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ இருக்க வன்னியர் சங்க தலைவர் அவங்களுமே எங்கள் அப்பாவை பற்றி கொஞ்ச நேரம் பேசினாங்க. அவர் என்ன தியாகம் செஞ்சாரு, அவரோட கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எடுத்து எல்லாமே சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே என்னோட மனமார நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து எங்க அப்பாவை பத்தி இன்னும் நல்லா பேச, அவரோட வரலாறு என்ன, அவர் என்ன அந்த மக்களுக்கு செஞ்சாரு அப்படின்றத ஐயாவும் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் ரெண்டு பேருமே சொல்லியிருக்கணும். ஆனா ரெண்டு பேருமே அந்த இடத்துல பெருசா அப்பாவை பத்தி பேசல. அந்த கூட்டமே வந்தது எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான். இதுக்கு இப்ப 2013ல வந்து இந்த சித்திரை முழு மாநாடு நடந்துச்சு. அப்ப நடந்த மாநாடு இத்தனை ஆண்டு கழிச்சு இப்பதான் நடந்திருக்கு. எதுக்காக நடந்திருக்கு? 2018ல எங்க அப்பா இறந்தாங்க. உங்களால நடத்த முடிஞ்சிருந்தா நீங்க அப்பவே மாநாட்டை நடத்திருக்கலாம்ல. நீங்க என்ன பண்ணீங்க? அதை விட்டுட்டு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு இப்பதான் நடத்துறீங்க. எதுக்காக? இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனுக்காக உங்களோட கூட்டணிக்காக நீங்க அலைன்ஸ் போகிறதுக்காக மக்களோட கூட்டத்தை காமிக்கிறீங்க. காமிச்சு நீங்க அதுல சுயலாபம் அனுபவிக்கிறீங்க. இதனால மக்கள், அந்த வன்னியர் சமுதாய மக்கள் அத்தனை பேர் வந்தாங்களே, அவங்களுக்கு என்ன நீங்க நல்லது செஞ்சிருக்கீங்க? இது எங்க அப்பா இருந்திருந்தா இந்த வன்னியர் சமுதாய மக்கள் எப்படி வந்தாங்க, எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க அப்படின்ற வரலாறு மொத்தமா எடுத்து எங்க அப்பா சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து நீங்க ஏவியா போட்டு காமிச்சிங்க, எல்லாமே படம் போட்டு ஃபுல்லாவே படம் படமா போட்டு தான் அதை காமிச்சிங்க. இந்த இடத்துல நீங்க வந்து எந்த தலைவருக்கு யாருமே நீங்க பேச விடல. ஸோ மிஞ்சி போனா ஒரு 2 நிமிஷம் தான், 2 நிமிஷம் 1 நிமிஷம் தான் பேச விடுறீங்க. அதுக்கு மேல யாரையுமே நீங்க பேசவே விடல அந்த இடத்துல. ரொம்ப அதிகபட்சம் பேசினது சௌமியா அம்மா அவர்கள் பேசினாங்க. அப்புறம் ஐயா ராமதாஸ் ஐயா, இவங்க 2 பேரும் அப்பா பையன், இவங்க 3 பேர் தான் பேசினது. மொத்தமா பேசினதே பார்த்தா அவங்க 3 பேர் தான் பேசினாங்க. அதே போல இந்த கூட்டம் வந்து நீங்க யாருக்காக காட்டுனீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாநாட்டு எதுக்காக, மக்களுக்காக நடத்துனீங்களா இல்ல அப்பா புள்ள உங்க அரசியலுக்காக நடத்துனீங்களா அப்படின்றது நிஜமா எனக்கு தெரியல. ஏன்னா மேடையிலே உட்காந்து ஐயா வந்து நான் வந்து பேசுறாரு, கடல்ல தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு அவரு பேசுறாரு ஒரு பக்கம், காக்கா பிடிக்காதீங்கன்னு பேசுறாரு. அப்ப இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கக்குள்ள நான் வந்து காசே இல்லாம எதுவுமே இல்லாம சைக்கிள்ல வந்து நான் சம்பாரிச்சேன், இப்ப எல்லாம் ஆடி காரு பென்ஸ் கார் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். யாரை குத்தி காட்டி நீங்க பேசுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு தானே பேசுறீங்க. உங்களுக்குள்ளேயே சரியான கருத்து இல்லை, உங்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்கு. அப்படி இருக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு எந்த நல்லதை நீங்க சொல்லி புரிய வச்சிருப்பீங்க? அவங்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருப்பீங்க? நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி இது 27 10.5க்காக நாங்க போராடுறோம் போராடுறோம் அப்படின்னு சொல்லி இதையே தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு இடத்துலயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, எல்லாரையும் பேசுறீங்க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், சின்னையா சொல்றாரு, ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர் தான் கொடுக்கணும், அவரால் கொடுக்க முடியல, அவர் ஏன் கொடுக்கல, அவரை கேட்டா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஐயா என்ன சொல்றாரு, தம்பி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. உங்க ரெண்டு பேருக்கிட்டயுமே சரியான பேச்சு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. நீங்க வந்து 10.5க்கு இவ்வளோ பேசுறீங்க, ஒண்ணுமே இல்லை. 27 தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலயுமே நீங்க பேசல. நீங்க அவ்வளோ நல்லது பண்றவங்களா இருந்தா 27 தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்துருக்கணும். உங்க மருமக உட்காந்துருக்காங்க, உங்க ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. அவங்கள அந்த 27 தியாகிகளை மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே பெருசா அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு காமிச்சு இவங்க தான் இந்த தியாகிகளோட குடும்பம் தான் கஷ்டப்படுது, இவங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்னு அவங்கள கூப்பிட்டு நீங்க காமிச்சிருக்கணும். நீங்க அதை பண்ணல. ஆனா எங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருந்திருப்பாரு. எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த 3 லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. ஐயா கலைஞர் அவர்கள் 10.5 கொடுத்தாரு, நம்மளுக்கு வந்து இது இலவச இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
20%.
அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை ஏடிஎம்கே ஆட்சி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி, எம்ஜிஆர் அவர்கள் இருக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்களை நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களுக்கு செஞ்சவங்கள செஞ்சோன்னு தான் சொல்றோம். இப்ப அந்த தியாகிகள் விழுப்புரத்துல இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க 27 குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சுதான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல நீங்க?
சொல்லுங்க.
நாங்க என்ன கேட்கிறோம், நேத்து நடந்த மாநாட்டுல ஐயா வந்து ஒரு 13 தீர்மானம் கொடுத்தாரு. 13 தீர்மானம் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் படிச்சாங்க. ஆனா படிச்ச தீர்மானம் எல்லாம் இந்த 10.5 ஒட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒட்டியே தான் நேற்று இருந்த தீர்மானங்கள் அனைத்துமே இருந்தது. ஆனா அந்த தீர்மானங்களை யாரை பார்த்து கேட்கிறாங்க ஐயா அவர்கள்? ஏன்னா சில நாட்கள் முன்னாடி வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது, அது எடுத்தா சரியா இருக்காது, நாங்க தான் எடுத்து அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப கர்நாடகால எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்கனாலுமே எல்லாத்தையுமே ஒண்ணு கேஸ் போட்டிருக்காங்க, இல்ல ஸ்டே வாங்கியிருக்காங்க. சரியான முறையில நாங்க தான் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அன்புமணி அவர்களோ இல்ல ராமதாஸ் ஐயா அவர்களோ என்ன பண்ணணும்னா, மத்திய அரசை பார்த்து நீங்க எப்ப எடுக்க போறீங்க, எப்ப டேட்டாவை ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்க ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பார்த்து நீங்க ஏன் எடுக்கலன்னு கேக்குறீங்க. நான் அதே மாதிரி ஐயா அவர்கள் என்ன கேக்குறாரு, உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு. நேத்தி மாநாட்டுல வந்து ஐயா தம்பி ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுக்கணுன்றாரு. நான் என்ன கேக்குறேன், இப்ப இருக்க கரண்ட் சிஎம் பார்த்து அவங்க கிட்ட இடஒதுக்கீடு கேட்காம நீங்க யார்கிட்ட ட்ரம்ப் கிட்ட போய் கேட்பீங்களா? யார் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மத்திய அரசுக்கு அழுத்தத்தை எந்த விதத்துல கொடுக்கணுமோ அந்த விதத்துல அழுத்தத்தை கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கொலாபரேட் ஆகி கொலைட் ஆகி நீங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்கலாம். அதை விட்டுட்டு இவங்க தான் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தவறான முறையை வந்து என் மக்கள் வந்து திசை திருப்புறீங்க. இந்த மக்கள் நேத்தி வந்த மக்கள் அங்க வந்து ஒரு வன்னியர் குடும்ப விழாவை தான் வந்து பார்த்தாங்க. ஒரு குடும்ப விழா நடத்துறோம், யூஸ்வலா எல்லா வருஷமும் அது ஒரு குடும்ப விழான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா நேத்தி நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல. அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு, அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு 20 நிமிஷம் ஓடிச்சு, திருப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு என்ன தேவை, என்ன இப்ப வன்னியர் மக்கள் எந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க, டேட்டாஸ் படி நம்மளோட அசம்பிளியில சட்டசபையில ரிலீஸ் ஆன டேட்டா படி 70% வன்னியர் மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 35ல இருந்து 40 ஆண்டுகள் ஆகுது. இந்த 40 ஆண்டுகள இந்த வன்னியர் மக்கள் எப்படி இன்னும் வளர்ச்சி பாதைக்கு போகாம இன்னும் எப்படி அடித்தட்டு நிலையிலே இருக்காங்க, அதை பத்தி பேசல. நான் இதை செஞ்சேன், நான் வந்து இதை பண்ணேன், இந்த இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன், ஏன் இந்த இடஒதுக்கீடு ஐயானால வாங்கி தர முடியல? 10.5ன்னு ஒரு நாடகம் ஆடி நீங்களும் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியில 8000 வாக்கு வித்தியாசத்தும் 8000 வாக்கு கம்மியாச்சு அவருக்கு. எங்க அவர் தோத்துற போறாருன்ற ஒரு அச்சத்துல வந்து அவர் இந்த வன்னியர் மக்கள் சூழ்ச்சியில அவரும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து 10.5ன்னு ஒரு நாடகத்தை நாடி, நான் என்ன கேட்கிறேன், அந்த 10.5 வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதை சரியான முறையில வாங்கி கொடுத்தீங்களா? சரியான முறையில வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு எதனால வந்து 10.5க்கு தடை வாங்குறாங்க? தடை வாங்கியிருக்க முடியாதுல்ல. அன்னைக்கு 10.5 வாங்கி கொடுத்த எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு 2021 வாங்கினாரு, 25 ஆயிடுச்சு. இன்னைக்கு 5 வருஷமா ஒரு இடத்துல கூட எடப்பாடி அவர்கள் அதை பத்தி வாயை திறந்து பேசல. நான் கொடுத்தது சரியான முறையில் தான் கொடுத்தேன், ஏன் வந்து இப்ப இருக்க கவர்மெண்ட்டோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ ஏன் இதுக்கு வந்து ஒழுங்கான சொல்யூஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி இன்டர்ஃபியர் கூட ஆகல, இன்டர்வீனரா கூட போல இன்னும் அந்த கேஸ்ல, அந்த கேஸ் அப்படியே தான் கிடக்கு. எடப்பாடி அவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சா, திரும்ப ராமதாஸ் அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்க 2 பேரும் சேர்ந்து தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து இந்த மக்களை ஏமாத்துற வேலைகளை மட்டுமே அன்புமணி அவர்கள், எடப்பாடி அவர்கள் இப்படியே செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இப்ப நடந்த இடைத்தேர்தல் இருக்கு, விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தல்ல அண்ணாமலை அவர்கள் வந்து வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சியோட கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றாரு. இதுலயே வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு முரண் வருது. எப்படி அண்ணாமலை எப்படி வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும், அவருக்கும் அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்னு அவர் கேட்கிறாரு. ராமதாஸ் அவர்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு பிடிக்கல, அன்புமணி அவர்களுக்கு ஏடிஎம்கே கூட கூட்டணி போறது பிடிக்கல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க முரண் நம்ம ரீசெண்டா பார்த்திருப்போம். 2-3 மாநாட்டுல மீட்டிங்ஸ்லயே வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. எல்லா மாநாட்டிலுமே வந்து இளைஞரணி தலைவர்னு ஒருத்தர் பேசாம எதிர்க்கு இருந்ததே கிடையாதுங்க. எங்க மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் நடந்த 2000ல இருந்து 2013 வரைக்கும் நடத்தின அத்தனை மாநாட்டுல இளைஞரணி தலைவர்னு ஒருத்தர் பேசுவார். அன்புமணி தான் அதை பேசிட்டு இருந்தார். 2004ல இருந்து அன்புமணி அவர்கள் தான் பேசினாரு. அந்த இடத்த அவர் விட்டு கொடுக்கல. இல்ல, நேற்று நடந்த மாநாட்டுல எங்க இளைஞரணி தலைவர் எங்க? ஒரு கட்சியோட இளைஞரணி தலைவரே இல்லாம மாநாடு நடத்துறீங்க. 2 நாள் முன்னாடி மாநாடுக்கு 2 நாள் முன்னாடி பூத்தாழ் முறை அண்ணன் சொல்றாரு, நான் இல்லாம எப்படி மாநாடு நடத்துவாங்க, எனக்கு சரியான முறையில வந்து எனக்கு அழைப்பே கொடுக்கல அப்படின்றாரு. எதுவுமே சரியா பண்ணாம நீங்க உங்க குடும்பம், உங்க ஸ்டேஜ்ல பார்த்தா உங்க பொண்ணுங்க 3 பொண்ணுங்க நிக்கிறாங்க, நீங்க நிக்கிறீங்க, உங்க குடும்பம் முன்வரிசையில உட்காந்துருக்காங்க. இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க அப்ப யாரு? இந்த குடும்பம், உங்க பொண்ணு, பேத்தி, பேரன் இவங்களாம் தான் தியாகம் பண்ணாங்களா? இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாருக்கும் பணத்தை மட்டும் போட்டு காமிச்சு விட்டுருவீங்க. பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க, எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க, உங்க மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுப்பீங்க. இதே மாதிரி இது குடும்ப கட்சினா குடும்ப கட்சின்னு மாத்திட்டு போயிடுங்க. எதுக்கு இந்த மக்களை ஏமாத்துறீங்க?
அதே போல சௌமியா அம்மா அவர்கள் ஆயிரங்காலத்தாலோட வாட்டர் ட்ரீட்மெண்ட் இது பிளான்ட் சொல்லி அதுல வந்து அவங்க பேரை வைக்க சொல்லி சொல்றாங்க. நீங்க ஏன் அதுல போய் அவங்க பேர் வைக்கணும்? உங்க கையிலேயே இருக்க வன்னியர் அறக்கட்டளை, உங்க சொந்த அறக்கட்டளை, அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையை மாத்தி வச்சிருக்கீங்களே, எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க? அப்பா இருக்கிற வரலையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டயும் ஒரு புடி மண்ணும் செங்கலும் வாங்கி அவங்க கட்டினது, மக்கள் கட்டின காலேஜ் அது. அதுல எப்படி நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க? அது பத்தாததுக்கு 3 லட்சம் டொனேஷன் கேக்குறீங்க. உங்ககிட்ட 3 லட்சம் கொடுத்து நாங்க டொனேஷன் வாங்கி படிக்கிறது நாங்க பிரைவேட் காலேஜ்லயே படிச்சுட்டு போயிடுவோம்ல. இந்த நீங்க சொல்றீங்க 10.5க்கு நான் சிஎம் ஆனா சர்வே எடுப்பேன், அது எடுப்பேன்னு அவ்வளோ சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க பண்ணவே தேவையில்லை. இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன 5 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து, 6 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, என்ன பண்ணிட்டீங்க? அறக்கட்டளை பேர் மாத்தி 3 லட்சம் டொனேஷன் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. எந்த ஒரு வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வி அறக்கட்டளை கிடைக்கிறதே இல்லை. ஆனா மேடை மேடையா பேசிட்டு இருக்கீங்க நீங்க. இலவசமா நாங்க கல்வி கொடுக்கணும்னு பேசுறோம், கல்வி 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 கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லா நீங்க பேசுனீங்க. ஆனா உங்க காலேஜ்ல நீங்க கல்வி அறக்கட்டளை கொடுக்கலாம்ல, நீங்க கல்வி அறக்கட்டளை இருக்குது சொந்தமா, அதுல ஏன் நீங்க அப்படி மாத்துனீங்க? நேத்தி ஒரே ஒரு மாநாடு தான் நடத்தினாரு அவர். ஒரு மாநாடு நடந்ததுக்கே அவர் வந்து நாக்கு தள்ளிடுச்சு போல அவருக்கு. இங்கேருந்து நடக்கிறாரு, சுத்தி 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 ஓடுறாரு. இத்தனை வருஷமா 1 இல்ல 2 இல்ல 12 மாநாடு கிட்டத்தட்ட எங்க அப்பா நடத்தினாரு. இவரை மாதிரி நடத்தல. எங்க அப்பா மாநாடு நடத்த மிக பிரம்மாண்டமா போட்டு செட்டு மகனும் மிக பிரம்மாண்டமா போட்டு அத்தனை கோடி மக்களை வர வைப்பாங்க. வர வச்சு அவரு அலைஞ்சார். நீங்க வீட்டு உள்ள இருந்துக்கிட்டு நீங்க நல்லா காசு சம்பாரிச்சிங்க. இப்ப நீங்க ஓடி நீங்க வந்து பையன் வந்து அப்பா கிட்ட காமிக்கிறாரு கூட்டத்தை, அவ்வளவுதான். இது மக்களுக்கான இது கூட்டமே கிடையாது. நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க காமிக்கிறீங்க. அவரு என்ன பண்றாரு? ஒண்ணுமே இல்லை. அவர் வந்து அவரு ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாரு, 4-5 போன் வச்சுட்டு நீங்க பேசுறீங்க, காக்கா பிடிக்காதீங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. யாரை பேசுறாரு? அன்புமணி ஐயாவை தானே பேசுறாரு. நீங்க பண்ற தப்ப அவரே எடுத்து சொல்றாரு. நீங்க வந்து வீட்டிலே இருந்து உட்காந்துக்கிட்டே நீங்க அரசியல் பண்ணா ஒண்ணும் பண்ணிட முடியாது, ரோடு ரோடா அலையணும், ஊர் ஊரா போகணும் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு அவர். ஆனா சொந்த முகுந்தன் உங்க சொந்த தங்கச்சி பையன் தான், அந்த பையன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயாவே பேசுறாரு, இவ்வளவு பிரச்சனை பண்றாரு. நீங்க நாட்டுல இருக்க நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் வளரணும்னு நீங்க எப்படி நினைப்பீங்க?
அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க நீங்க.
நான் என்ன கேட்கிறேன், அன்புமணி அவர்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நேற்று கேட்டார். நாங்க ஒரு வாய்ப்பு தரோம் அன்புமணி அவர்களுக்கு. வன்னியர் கல்வி அறக்கட்டளை 87 போராட்டத்துக்கு அப்புறம் 2000க்கு அப்புறம் ஆரம்பிச்ச வன்னியர் கல்வி அறக்கட்டளை ஒரு ஒரு வன்னியர் மக்களும், கடைக்கோடி வன்னியர் மக்களும் அதுல வந்து அவங்களோட பங்கீடு இருக்கு. அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் கையில தான் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 20,000 கோடி சொத்து இருக்கு. ஒரு 300 மாணவர்கள்ல இருந்து 400 மாணவர்கள் படிப்பாங்க. அவங்களுக்கு ஏன் இலவச கல்வி கொடுக்க முடியல? ராமதாஸ் அவர்களும் anbumaniramadoss அவர்கள் இது ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இலவச கல்வின்னு கொடுக்கலாம்ல. மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்த வரைக்கும் அது இலவச கல்வி அறக்கட்டளையா தான் இருந்தது. அவர் மறைவுக்கு அப்புறம் அது பேர் மாற்றப்பட்டுச்சு, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை பேர் மாற்றப்பட்டாங்க. நேத்து சௌமியா அவர்கள் வந்து அதை கேட்கறாங்க, ஆயிரங்காணி ஆள வந்தாரோட இடத்துல வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கு, அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஆயிரங்காணி ஆள வந்தாரோட பேரை வைக்கலாம்னு. சொந்த கல்வி அறக்கட்டளையில இந்த மக்களோட கல்வி அறக்கட்டளையில பேரை நீங்க திருடி மாத்திக்கிட்டீங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து கூச்சமா இல்லையா? இது மத்தவங்களை பார்த்து கேட்கறதுக்கு நம்ம முதுகுல இருக்க அழுக்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நான் என்ன சொல்றேன், 10.5 ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இதை பத்தி மட்டுமே தான் நேற்று பேசினாங்க. இடஒதுக்கீடு கண்டிப்பா தேவை. இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு, ஐ மீன் ரிசர்வேஷன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி ஆளுங்கட்சி சொல்லியிருக்கு, மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கணுமோ அதை சொல்லணும். அதையும் விட்டுட்டாங்க. கலைஞர் அவர்கள் வந்து ஏமாத்திட்டாங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்து சரியான முறையில வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கலைஞர் அவர்கள் தான் 3 லட்சம் வந்து இழப்பீடு தொகை கொடுத்தாங்க. இன்னைய வரைக்கும் கலைஞர் அவர்கள் தான் பென்ஷன் கொடுக்குறாரு. அந்த 25 தியாகிகள் குடும்பத்துக்கு பென்ஷன் கொடுக்கறது கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் அவர்கள் கொடுத்த பென்ஷன் தான் இன்னைய வரைக்கும் இருக்கு. அதை வந்து எங்கேயுமே நீங்க சொல்லவே இல்லையே. இன்னைக்கு செஞ்சாங்கன்னு சொல்றதை நாங்க செஞ்சோம் சொல்றோம். 10.5 எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு. அது சரியான முறையில் கொடுத்திருந்தா நாங்களும் பயன்பட்டிருப்போம். இன்னைக்கு 5 வருஷம் எவ்வளவு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்துருச்சு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்துருச்சு, எல்லாத்தையும் என் மக்கள் உள்ள போயிருப்பான். நீட் தேர்வு வந்துச்சு, எல்லாத்தையும் என்னோட மாணவர்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆயிருப்பாங்க. யாருனாலுமே எதுவுமே உள்ள போக முடியலையே. ரிசர்வேஷன் அப்படியே தடைப்பட்டு கிடைக்கும். இது உங்க 2 பேரோட சூழ்ச்சினால இதை மறைக்கிறதுக்கு நீங்க மத்தவங்க மேல வந்து பழி போட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த மாநாடுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, ரோட்ல போறோம், யாரோ வந்து என்ன கூப்பிட்டா நான் எங்க போறது அப்படின்ட்டாங்க. நாங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி திருமாவளவன் வாங்க, நாங்க வந்து ஏன்னா இந்த சமுதாயமும் வன்னியர் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை அரசியலை உண்டாக்குனதே ராமதாஸ் அவர்கள் தான். அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க போய் இப்ப அவரை சந்திச்சு நாங்க ஒரு மாநாடுக்கோ இல்ல மீட்டிங்கோ கூப்பிடுறோம்னா உடனே வந்து இவங்க எல்லாம் காக்கை வன்னியர்கள், இவங்க எல்லாம் வந்து வன்னியர் இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த பிரிவினை அரசியலை இன்னும் ராமதாஸ் அவர்கள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுக்கிட்டு இருப்பாரு? ஏன் இந்த மக்கள் என்ன ஏமாத்துறாரு? அவர் வச்சிருக்க கல்வி அறக்கட்டளையில எதுக்காக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து கவர்மெண்ட்டுக்கே வந்து பட்ஜெட் கொடுக்குறாரு, நிழல் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்றாரு ராமதாஸ் அவர்கள். இதே மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து இதுல இத்தனை இத்தனை மாணவர்களுக்கு வந்து நாங்க இலவசமா கல்வி கொடுக்குறோம்னு சொல்லலாம். நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு மட்டுமே இருக்க பதவியை கொடுக்குறீங்க, இருக்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க, இருக்க சீட்டு எம்பி சீட்ல இருந்து எம்எல்ஏ சீட்டு எல்லாமே உங்க குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்குறீங்க. இந்த 25 தியாகிகள் இருக்க குடும்பத்துல யாருக்கா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சீட்டை கொடுக்கலாம்.
அதெல்லாம் விட்டுட்டு வெறும் உங்க குடும்ப அரசியலாவே பண்றதுக்கு என் மக்களை ஏன் இன்னும் ஏமாத்துறீங்க? மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்துற மாதிரி ஒரு மாநாடு நேற்று நடத்தீங்க. என் மக்கள் வந்து நேற்று அவங்க வீட்டுல இருந்த அண்டா குண்டா நகையெல்லாம் வித்துட்டு தான் எல்லாம் வந்திருப்பான். வித்துட்டு வந்து பார்த்த அந்த ஏவி வீடியோவையும் உங்களோட படத்தை பாக்குறதுக்கு அது வீட்லயே உட்காந்து பார்த்துருக்கலாமே. மக்களை வா வா வான்னு கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் வர வச்சு நேற்று ஒரு நாள் பொழப்பு போச்சு, ஒரு நாள் சம்பளம் போச்சு, எல்லாம் கூலி வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. என் மக்கள் இன்னும் முன்னேற்றமே அடையல. 40 ஆண்டுகளா நீங்க முன்னேறிட்டீங்க. நான் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பைசா கூட இல்லை. நான் ராமதாஸ் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு எல்லாம் சொகுசு கார்ல வராங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒரு பைசா இல்ல, வெறும் 3 ரூபாய் டாக்டர் நேற்று அவரே சொல்றாரு. 3 ரூபாய் போட்டு எவ்வளவுங்க சம்பாதிப்பீங்க நீங்க? 3 ரூபாய்க்கு ஊசி போட்டு எவ்வளவு சம்பாதிப்பீங்க? இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட இல்லாத கார் இல்ல, சொகுசு பங்களா வச்சிருக்காரு, பனையூர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, டி நகர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, கப்பல் வச்சிருக்காரு, இன்னும் என்னென்னமோ இருக்கு அவர்கிட்ட. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சு? இது ராமதாஸ் அவர்கள் நேற்று அதை தான் கேட்கிறாரு. நீங்க சொகுசா இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, 4 போன் வச்சுட்டு அரசியல் பண்றீங்க, நீங்க எல்லாம் தேவையில்லை, உங்க கணக்கை முடிப்பேன்னு. அப்பா புள்ள இருக்க சண்டையை இன்னும் எத்தனை மாசம் இப்படியே எடுத்துட்டு போய் இந்த மக்கள் இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால என் மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? இந்த மாநாடுனால என் மக்களுக்கு என்ன ஒரு முன்னேற்றம் கிடைச்சது? இல்ல என்ன சமுதாய ரீதியா இல்ல அரசியல் ரீதியில என்ன அங்கீகாரம் கிடைச்சது? ஒண்ணு கிடையாது.
யாராச்சும் ஒருத்தங்களாவது அங்க வந்து எழுச்சியா நீங்க முதல்ல பேசுனீங்களா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்பா இருந்தப்ப அவரு வரலாறு மொத்தத்தையும் அவரா பேசுவாரு, ஏவி போட்டு காமிக்க மாட்டார். அப்படி இருக்குள்ள நீங்க யாருமே அங்க எழுச்சியாவே பேசல. நீங்க எந்த இடத்துலயுமே முதல்ல அன்புமணி ஐயா ஸ்டார்டிங்ல பேசவே இல்லை. அப்பா இருக்குள்ள பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அங்க மக்கள் பொறுமையா இருக்க சொல்லி எல்லாமே அவரு தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா நீங்க ஏன் பேசல? உங்க மேல கேஸ் விழும் போகாதுன்னு பயந்தீங்க. இத்தனை நாள் எங்க அப்பா இருந்தாரு, கோர்ட்டு கேஸ் வாங்கினாரு, கேஸ் இருந்தா பெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு இஷ்டத்துக்கு வாங்கினாரு. நீங்க நல்லா சொகுசா இருந்தீங்க. கேஸுக்கு பயந்து நீங்க எந்த இடத்துலயும் பேசாம இருந்துட்டீங்க. உங்க வாயாலே நீங்க ஒரு உண்மையை சொன்னீங்க. என்னது, மாவீரன் இருந்திருந்தா இதை விட பிரம்மாண்டமா செட்டு போட்டிருப்பாரு, அவர் இருந்திருந்தா நான் ஒரு மூலையில உட்காந்துருப்பேன், நான் இப்படி வந்து அலையணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு நீங்களாவே ஒத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்றீங்க. நான் கூட நினைச்சேன் நேத்தி மாநாட்டுல வன்னியர் அறக்கட்டளை பத்தி பேசுவீங்க, மக்களுக்கு கொடுப்பீங்க, மக்களுக்கு நாங்க ஃப்ரீயா படிப்பு சொல்லி கல்வி தரோம் அப்படின்னு உங்க அறக்கட்டளையில நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்வீங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான எதுவுமே எந்த பேச்சுமே நீங்க பேசல. அப்பா பிள்ளை சண்டையை தான் நீங்க அந்த இடத்துல பேசுனீங்க தவிர வேற அப்பாவை பத்தி வரலாறு ஃபுல்லா போட்டீங்க உங்க அப்பாவை பத்தி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்க பையனை பத்தி ஃபுல் வரலாறு நீங்க போட்டீங்க, அதையே தான் திரும்ப நீங்க பேசுனீங்க, வேற எதுவும் நீங்க பண்ணல.
மேடம், நீங்க அடுத்த கட்டமா என்ன மேடம் பண்ண போறீங்க?
நாங்க சமுதாய மக்களை நோக்கி பயணிச்சு நாங்க எங்க மக்கள்கிட்ட இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எங்க மக்களோட ஒற்றுமையை ஒன்று திரட்ட போறோம் நாங்க. ஏன்னா என் மக்கள் சிதறி கிடக்குறாங்க.
இல்ல, வேற ஏதாவது அரசியல் கட்சிக்கு வேற எங்காவது போற ஐடியா இருக்கா?
அரசியல் கட்சி எதுவும் போறது
இல்ல சார், நாங்க தனியாவே அமைப்பு வச்சிருக்கோம், அது மூலியமாவே நாங்க பயணிக்கிறோம்.
மேம், ஒட்டுமொத்தமா நீங்க வந்து திமுகவை பாராட்டி இருந்தா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பே நடந்திருக்காதா?
சார், பாமக
என்னங்க
புரியல.
இல்ல
திமுகவை வன்னியர் மாநாட்டுல பாராட்டி இருந்தா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்குமா, நடந்திருக்காதா?
நான் என்ன சொல்றேன்?
உங்களுடைய ஒட்டுமொத்தமான அந்த இதுவே வந்து திமுகவை பாராட்டல.
செஞ்சதை செஞ்சேன்னு சொல்லுங்க, செய்யலன்றதை செய்யலன்னு சொல்லுங்க.
இல்ல, கலைஞர் வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாருன்றது சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் பாமக 10.5க்காக பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, நேர்ல சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க எலெக்ஷன் வரப்ப மட்டும் எழுந்துட்டு வர்றீங்க. உங்களுக்கு பின்னாடி இருந்து ஆளும் தரப்பு எதனா இயக்குதா?
நீங்க அப்ப சரியா கவனிக்கலன்னு அர்த்தம். நான் 7
எலெக்ஷன் வரப்ப யார்
இல்ல,
இதை
எழுச்சி வர
எலெக்ஷன் வரப்ப மட்டுமே இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை வந்து எடுத்துட்டு வந்து சொல்றீங்க.
பேசிக்கிட்டே தான் இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்க போராடினது என்ன?
மாநாடு நேத்து நடந்ததுனால இன்னைக்கு நாங்க இதை சொல்றோம்.
அந்த மக்களுக்காக நீங்க என்ன போராடுனீங்க?
எல்லா கட்சியிலையும் மாநாடு நடத்துறாங்க. கட்சி விட்டு எல்லாமே மாநாடு,
மக்களுக்காக போராடினது எது?
புரியல புரியல புரியல.
அவருக்கு இவங்க மாநாடு நடத்திருக்காங்க.
மாநாடு அது நேத்து மாநாடா நடக்கல, அது வெறும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்ப நிகழ்ச்சியா தானே நடந்தாங்க.
எல்லா கட்சியிலையும் மாநாடு நடத்துறாங்க.
அது மாநாடா நடத்திருந்தா நாங்களும் இன்னைக்கு அமைதியா தானே இருந்திருப்போம். நாங்க என்ன கேட்கிறோம், கல்வி அறக்கட்டளையிலே மக்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்கிறோம். நான் வந்து நீங்க திமுக அங்கீகாரம் கொடுங்கன்னே சொல்ல, வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இலவச கல்வின்னு கொடுங்க, நான் எதுவுமே சொல்லன்னு கேட்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. நீங்க வந்து ஏதோ உங்க பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் இயக்குற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க.
என்ன எது கேட்கணும்? நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல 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 எலெக்ஷன் வந்துட்டா மட்டுமே
இல்ல இல்ல, நாங்க கேட்கறதுல
திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல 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 அப்படிதான் நீங்க சொல்றீங்க.
அப்படி இருந்திருந்தா நாங்க இத்தனை 5 வருஷமா இருக்கோம். அப்பா இருந்து 5 வருஷமா அவங்க கூட தான் இருக்கோம், பிரச்சாரம் போயிருக்கோம். நாங்க சீட்டு வாங்கிட்டு போயிருப்போமே. எங்களுக்கு அரசியல் தான் முக்கியம், கட்சி முக்கியம், அவங்க பின்னாடி பேச சீட்டு வாங்கிட்டு நாங்க பாட்டு நாங்க இருந்திருப்போமே.
நாங்க இதே ஐயா கிட்ட சீட்டு கேட்டிருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துருப்பாரு. நாங்க அவங்களை எதிர்க்கணும்னு எந்த அரசியலும் கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், என் மக்கள் கிட்ட இருந்து வாங்கின சொத்தை என் மக்கள் கொடுங்கன்னு தானே கேட்கிறேன். நான் வேற எதுவுமே என் கேள்வி இல்லை. இங்க இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, வன்னியர் கல்வி அறக்கட்டளையில வன்னியர் மக்களுக்கு திரும்ப கொடுங்க. ஏன் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு பேரை மாத்திருக்கீங்க? அதுல இருக்க சொத்தோட விவரங்களை வன்னியர் மக்கள் கிட்ட கொடுத்து வன்னியர்களுக்கு இலவச கல்வி கொடுங்கன்னு கேட்கிறேன். இதுல என்ன தப்பு? இது கேட்க கூடாதா?
நாங்க எதுக்கு இந்த அளவு பேசுறோம்னா, எங்க அப்பாவை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொன்னாரு அவரு ஐயா. அது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்க பேசுறோம். அவரையுமே கொன்னுட்டீங்க. ஆனா அந்த மக்களை நீங்க அவர் இருக்கிற வரையிலும் இந்த மக்கள் பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப வன்னியர் மக்கள் யாருக்குமே பாதுகாப்பே இல்லை. யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? முதல்ல எங்களால முடிஞ்சதை அந்த மக்களுக்கு நாங்க செய்யறோம், அவ்வளவுதான்.
என்ன மாதிரி மேடம் கொடுமைப்படுத்துனாங்க?
நேத்து அதே மாநாட்டுல அவர் படத்தை போட்டு காமிச்சுதான் அவங்க மாநாடே நடத்துறாங்க. அவர் படம் போடாமலே அவரை பத்தி சொல்லாமலே அவங்களால மாநாடு நடத்த முடியல. மாவீரன் காடுவெட்டியார்கள் அவர்களுக்காக வந்த கூட்டம் தான் அது. நான் என்ன சொல்றேன், இவங்க கூட்டணி கூட்டணின்ற ஒரு விஷயத்தை தான் பேசுறாங்க. 2016ல தனியா நிக்க தெரிஞ்ச அன்புமணி அவர்கள் மாற்றம் முன்னேற்றம் பேசின அன்புமணி எங்க போயிட்டாரு? ஏன் இன்னைக்கு ஏன் தனியா நிக்க முடியல? அன்னைக்கு 30 லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு அவங்களோட வாக்கு சதவீதம்? 2019ல என்ன சமரசமத்துக்கான கூட்டணி போனாங்க? 2019ல கூட்டணி போனாங்களே ஏடிஎம்கே கூட. அன்னைக்கும் மோடி அவர்களோட ஆட்சி தான் இருந்தது. அன்னைக்கே அவங்க இடஒதுக்கீடு பத்தி பேசல. ஏன் இடஒதுக்கீடு வாங்கி தரல? அன்னைக்கு ஆளுங்கட்சி கிட்ட வாங்கிருக்கலாம். இன்னைக்கு இதே அண்ணாமலை அவர்கள் தான் என்ன சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் நடப்பயணம் பாப்பா தருமபுரியில சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல கலவரம் வரும், ஜாதி கலவரம் வரும்னு. இன்னைக்கு அவங்களோட தலைமை தானே சொல்லுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோன்னு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன வன்மம் அந்த வன்னியர் மக்கள் மேல? நான் என்ன சொல்றேன், எல்லா சமுதாய மக்களுக்கும் மத்த கட்சி தலைவர் எல்லாருக்குமே வன்னியர் மக்கள் மேல வன்மம் இருக்கு. ஏன் அந்த வன்மம் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அந்த பேச்சு எதுக்கு பேசணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா கலவரம் வரும்னா அப்ப நாங்க வந்து எந்த மக்களுக்கு எந்த விதத்தை துரோகம் செஞ்சிருக்கோம்? நான் அதை தான் கேட்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் வந்து எப்படி விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் அவர் எப்படி வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு? இந்த இடத்துல என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அன்புமணி அவர்களுக்கு வந்து பிஜேபி கூட கூட்டணி போகணும். அவர் செஞ்சிருக்க ஊழலை மறைக்கிறதுக்காகவும் அவர் மேல வழக்கு சிபிஐ வழக்கு இருக்குன்றதுக்காக அவர் பிஜேபி அவர்கள்கிட்டயே அண்ணாமலை அவர்கள் ஜால்ரா தட்டிட்டு அவர் இருக்காரு. அதுக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போலாமா டிஎம்கே கூட கூட்டணி போலாமான்னு அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை தான் நேற்று மாநாட்டிலேயே செஞ்சாங்க. அதுக்கு தான் நாங்க வந்து இந்த பிரஸ் மீட்டே சொல்றோம், இலவச கல்வியை கொடுங்க, இலவச கல்வியை கொடுக்குறோம்னு நீங்க வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இலவச கல்வியை தரோம்னு சொல்றீங்க. அதை நீங்க வந்து வச்சிருக்க கல்வி அறக்கட்டளை இலவச கல்வி கொடுங்க, தனிச்சு போட்டிடுங்க.
நீங்க யார் கூட வேணாலும் கூட்டணி போங்க, யாருக்கு யார் கூட வேணாலும் கூட்டணி போறதுக்கு உரிமை இருக்குங்க. ஆனா நீங்க வந்து உங்களோட ஊழலை மறைக்கிறதுக்காகவும் உங்க மேல இருக்க சிபிஐ வழக்கு வந்துடுன்றதுக்காக நீங்க வந்து ஒரு கூட்டணி போய் இந்த மக்களை ஏன் பலிகடா வாக்குறீங்க? இப்ப நீங்க மாநாடு இதே மாநாடா போன வருஷம் போட்டிருக்கலாம்ல, போன வருஷம் ஏன் போடல? எல்லா சித்ரா பௌர்ணமிக்கும் மாநாடு நடந்தது 2013 வரைக்கும். அதுக்கப்புறம் வழக்கு வந்தது, மாநாடு நடக்கல. 18ல இறந்தாங்க, அதுக்கப்புறம் வழக்கு முடிஞ்சிருச்சுல, வாங்கிருக்கலாம்ல, ஏன் மாநாடுக்கு பர்மிஷன் வாங்கல? இந்த வருஷம் ஏன் வாங்குறீங்க நீங்க? நான் கேட்கிற கேள்வி, நீங்க வந்து சந்தர்ப்பவாத அரசியல் ஏன் பண்றீங்க? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பண்ணி நீங்க அரசியல் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன் மக்களை ஏன் பலிகடை வாக்குறீங்க? ஏன் மக்களை ஏன் இன்னும் ஏமாத்துறீங்க? நேற்று வந்தவங்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைச்சதாங்க? நீங்க இது வரைக்கும் வரலாறு வாய் வழியா வந்து மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார், வரலாறு எடுத்து உரைச்சாரு, மக்கள் எந்த விதத்துல பாதிப்படைகிறாங்க, என்ன பிரச்சனை நடக்குது, எப்படி வந்து அடுத்த கட்ட அரசியல் என்னன்னு பேசுவாங்க. நேற்று அதை எங்க பேசுனீங்க நீங்க? அது எதுவுமே பேசவே இல்லையே. அப்பா பையனுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருந்தாரு, பையன் வந்து அப்பா கிட்ட நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்ற மாதிரி அவர் அங்க சொல்லிட்டு இருந்தாரு. இதுதான் நடந்தது நேற்று மாநாட்டுல. அதுக்கான ஒரு பிரஸ் மீட் தான் இதுவே தவிர நாங்க வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கல. எங்களுக்கு இலவச அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளை இலவசமா கொடுங்க, ஜாதியார் கணக்கு எடுக்கிறேன்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுங்க, நாங்க எங்களால முடிஞ்ச அழுத்தத்தை கொடுக்குறோம். ஜாதியார் கணக்கெடுப்பு எடுக்கணும், எங்களுக்கு வந்து சென்செக்ஸ் எடுக்கணும், எங்களுக்கு வகுப்பு அந்த விகிதாச்சாரியப்படி இடஒதுக்கீடு கொடுக்கணும், எல்லா சமுதாயத்துக்கும் கொடுங்க, எங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு கேட்கல. அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவங்களோட கணக்கெடுப்பு படி எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க. இதை செஞ்சா போதும். இது எந்த அரசாங்கம் செய்தோ அந்த அரசாங்கத்துக்கு நாங்க வந்து சப்போர்ட்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.